இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நம்முடைய ஆண்டவர் இயேசப்பா இந்த உலகை விட்டு செல்லுகின்ற அந்த நேரத்திலே தம்முடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் கொடுத்த ஒரு உன்னத கட்டளை. இயேசப்பா நமக்காக பிறந்து நமக்காக தன் உயிரை கொடுத்து அவர் விண்ணேற்றம் அடைவதற்கு முன்பாக கொடுத்த மிக மிக முக்கியமான ஒரே கட்டளை, உலகெங்கும் சென்று படைப்புகளுக்கெல்லாம், மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், எல்லா படைப்புகளுக்கும், ஆடு மாடு மரம் செடி கொடி, இந்த உலகிலே கடவுள் எதெல்லாம் படைச்சு வச்சிருக்காரோ எல்லாவற்றிற்கும் நற்செய்தியை அறிவியுங்கள். ஆண்டவரை அறிவிக்கணும். அதான் ஏசப்பாவுடைய இறுதி ஆசை. அதான் அவருக்கு. யார் மனம் திரும்பி வருகிறாரோ அவருக்கு ஞானஸ்தானம் கொடுங்க, கடவுளுடைய பிள்ளை அவர்களை மாற்றுங்கள். இதுதான் ஏசப்பாவுடைய இறுதி ஆசை. நாம விரும்புகிறோமோ விரும்பலையோ, நற்செய்தி பணி என்பது நமது தலையில் சுமத்தப்பட்ட கடமையா இருக்குன்னு பைபிள் சொல்லுகிறது. ஞானஸ்தானம் பெற்ற எல்லோருடைய ஒரு தலையில் சுமத்த சுமத்தப்பட்ட பணி, நீ செஞ்சே ஆகணும். சரிங்களா? நற்செய்தி அறிவிக்கணும். நீ வார்த்தையால் அறிவிப்பையோ, நீ நல்லபடியா வாழ்ந்து உன் வாழ்க்கையால் நீ அறிவிப்பியோ, உன் வாழ்க்கையை பார்த்த மனசு மாறுபாடு எப்படியோ, ஆக நீ ஆண்டவரை அறிவிக்க வேண்டும். அவரை நீ உன் மூலமாக இன்னொரு ஆன்மா மீட்கப்படணும், இன்னொரு ஆன்மா மீட்கப்படணும். இதுதான் ஏசப்பாவுடைய விருப்பம். திருப்பாடல் பார்க்கலாம் இன்னைக்கு. அனைத்துலகோரே கடவுளை போற்றி ஆர்ப்பரியுங்கள், அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள், அவரது பெயரின் மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள். அந்த காலத்துல கடவுளுடைய அவங்க பழைய பழங்கால சொல் பழங்காலத்தை சொல்றேன் நான். நம்ம ஊர்லாம் ஒரு இந்த பஜனை பாடிக்கிட்டுல வருவாங்க. அவங்க செப்பரேட்டாக இப்போ யார்கிட்டையும் ப்ரீச்சிங் ப்ரீச் பண்ண மாட்டாங்க. தெருவில் போவாங்க, கையில் இசைக்கிற வச்சுட்டு பாடிக்கிட்டே போவாங்க. அப்படி அதை மக்கள் கேட்பாங்க, ஓ கடவுளுடைய கிருபை இதுவா, ஆண்டவருடைய பெருமை இதுவா என்று தெரிஞ்சுக்கொள்வாங்க. பாருங்க பார்ப்போம். நீங்க என்ன பண்ணுங்க, அவருடைய பெயருடைய மாட்சியை புகழ்ந்து பாடுங்கள், மக்கள் தெரிஞ்சுப்பாங்க. நீங்க பாடுங்க. ஓகே பாருங்க, அவரது புகழை மேன்மைப்படுத்துங்கள், அவருடைய செயல்களை என்ன பண்ணுங்க, எடுத்து சொல்லுங்க. இதுதான் கடவுள் நமக்கு கொடுத்த மாபெரும் பணியாக இருக்கிறது. அந்த காலத்துல அதாவது ஒரு மலை பகுதியில ஒரு ஆடு ஓட்டுகின்ற ஒரு சிறுவன் என்ன பண்றான், ஆடு ஓட்டிட்டு இருக்கிறான். அப்ப என்ன பண்றான், ஆடுகளை எங்காவது மலைக்கு அந்த சந்துவில் குகைக்கு போல போய் என்ன பண்ண, கல் எடுத்து அப்படி அடிப்பான். ஷூ ஓடு அப்படி அடிப்பான். அந்த மாதிரி ஆடு ஓட்ட சிறுவன். அப்படி அடிக்கின்ற பொழுது ஒரு ஆடு என்ன பண்ணுது, ஒரு சந்து ஒரு குகை போல போய் சந்துல போய் பதுங்கிக்குது. சின்ன குகை மாதிரி இருக்குது அந்த இடம், மலை குகை போல. கல் எடுத்து அடிக்கிறோம். வெறும் பாறையில பட்டுற பட்டா சவுண்டு வேற மாதிரி கேட்கும். ஆனா ஏதோ ஒரு சவுண்டு வித்தியாசம் கேட்குது அவருக்கு. இந்த கல் அடிக்கிறதுல வித்தியாசமா சவுண்டு கேட்குது. கிட்ட போய் பார்க்குறான். அங்கே பார்த்தா ஒரு ஒரு பானை, ஒரு குடுவையில அந்த குடுவை உடஞ்சி ஊந்து கிடக்குது அந்த கல் அடிச்சதால. உள்ள பார்க்குறான், தோல் இருக்குது. தோல் சுருட்டி வச்சுக்கிட்டு உள்ள அந்த குடுவைக்குள்ள இருக்குது. என்னன்னு தெரியல அந்த ஆடு ஓட்டுற பையனுக்கு. ஆனா தோல் அது. அப்ப என்ன பண்றான், சரி வித்து காசு ஆக்கும் இதை அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு தைக்கிறாங்களே, தோல் தோல் பணி செய்யறாங்களே, அவங்ககிட்ட போயிட்டு ஐயா கொடுங்க, அந்த கொடுக்குறான். ஏன் இந்த மாதிரி கிடச்சி இது இருந்தாங்க காசு கொடுங்க. ஆனால் பண்ணால் தோல் ஒரு செருப்பு தைக்க ஆகும், எதுக்கோ எதுக்கோ ஆகும் சிங்கமா, அந்த தோலை வாங்கிட்டு அவன் காசு கொடுக்குறான், வந்துட்டான். அப்போது அந்த பக்கம் ஒரு வரலாற்று அறிஞர் அந்த பக்கம் போறாரு. இந்த தோல் வித்தியாசமா இருக்குது. செருப்பு அந்த தோல் கம் அந்த கடையில போறாரு. இந்த தோல் வித்தியாசமா பாக்குறாரு அவரு. இது சாதாரண மாதிரி தோல் மாதிரி தெரியலையே, எடுத்து பார்க்குறாரு. அது ஏதோ எழுதி இருக்குது. ஒரு ஆச்சரியம், ஏதோ ஒரு விஷயம் உள்ள இருக்குது. படிச்சு பார்க்குறாரு, அற்புதமான விஷயம், ஆண்டவருடைய செய்தி உள்ள. அப்போ அந்த தோல் அந்த கடைக்காரர், இது ஏதுங்க அது உங்களுக்கு, இந்த தோல் ஏது கொஞ்சம் சொல்லுங்க, தயவுசெய்து சொல்லுங்க. இல்லை எதுக்கு, ஐயோ ஐயா தயவுசெய்து சொல்லுங்க, இந்த இது ஏது உங்களுக்கு, இந்த தோல் யார் கொடுத்து கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆடு ஓட்டுற பையன் கொண்டாந்து கொடுத்தாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டான். அந்த பையன் யாரும் உங்களுக்கு தெரியுமா? தெரியும், தினம் வருவான் பாருங்க, கர்த்தருக்கு வருவான் பாருங்க, வந்தா கொஞ்சம் சொல்லுங்க. அப்போ அப்போ அப்புறம் விலாசம் தெரிஞ்சு அந்த பையன்கிட்ட போறாரு, இந்த வரலாற்று அறிஞர் போறாரு. எப்பா இங்க ஓடியா, இது ஏது இது? மலை பார்க்குற ஆடு ஓட்ட போனங்க, அங்க கிடச்சிது. ஐயோ எங்க எங்க என்னை கூப்பிட்டு போறியா? நான் வாங்க கூப்பிட்டு போறேன். மலை கோயில் கூட்டின்னு போறோம். எங்கப்பா கிடச்சிது? அதுவும் அந்த இடத்துல கிடச்சிது பாருங்க, இந்த ஓடு குடுவை, எதுக்கு குடுவை என்ன அந்த உடைந்த குடுவையை காட்டுறான். இந்த வரலாற்று ஆய்வாளர் அங்க மற்ற இடம்லாம் பார்க்குறாரு. அங்கங்க மலை இடுக்குகளில் எண்ணற்ற குடுவைகள் அங்கங்க சொருகப்பட்டிருந்தது.
தோல் பிரதிகள், தோல் சுருள்கள் எங்க பார்த்தாலும் சொறி வைக்கப்பட்டிருந்தது. அங்கங்க க மலை குகை இடுக்குல இந்த சந்தில வந்து சொறி வைக்கிறது. பிறகு தன்னுடைய குழுவோடு போயிட்டு அனைத்து தோல் சுருள்களையும் என்ன பண்றார் அவரு? கைப்பற்றுகிறார், அதை எடுக்கிறார். அதை எடுத்து பார்த்தா அற்புதமான ஆண்டவருடைய வார்த்தைகள், விவிலிய பிரதிகள். பிறகு முறையா அந்த குகையை என்ன பண்றாங்க, அந்த மலை ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணி ஆண்டவருடைய வார்த்தைகளை அவ்வளோ அள்ளி கொண்டு வந்தார்கள். அவ்வளவு அள்ளின்னு வந்தாங்க ஆண்டவருடைய வார்த்தையை. அந்த மலைதான் கும்ரான் என்று சொல்லப்படுகின்ற அந்த கும்ரான் பள்ளத்தாக்குன்னு சொல்லுவார்கள். ஏன் அந்த வார்த்தையை அங்கே நம்முடைய முன்னோர் வச்சுட்டு போனாங்க? ஏன் வச்சுட்டு போனாங்க? என்ன காரணம்? இன்றைய முதல் வாசகம் பார்க்கணும் நம்ம. தொடக்க திருச்சபையில மக்கள், அதாவது திருத்தூதர்கள், அவருடைய சீடர்கள் இயேசுவை அறிவிக்க தடை செய்யப்பட்டார்கள். முன்ன வாசம் இல்லையா? பேதுருவையும் என்ன பண்றாங்க, நைய போட்டாச்சு என்ன பண்றாங்க, இனிமே இயேசுங்கிற வார்த்தையை பேசக்கூடாது நீ. வாசம் இல்லையா? நைய புடைத்தவங்கள விரட்டி விடுறாங்க. அப்போ கடவுளுடைய செய்தியை இயேசுங்கிற பெயரை கூட உச்சரிக்க அவர்களுக்கு தடை செய்யப்பட்டது. இந்த வாசகம் பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு ஸ்தேவானை கொலை செய்ய, அதுக்கு அடுத்த வரி பாருங்க பார்ப்போம். ம் எருசலேம் திருச்சபை பெரும் இன்னலுக்கு உள்ளாயிற்று. திரு தூதர்களை தவிர மற்ற அனைவரும் யூதேயா சம நாட்டுக்கு என்ன பண்ணாங்க, சிதறடிக்கப்பட்டார்கள். மக்களை சிதறடிக்கிறாங்க. கும்பலா தானே பேசுவ நீ, மக்கள் கும்பலாக வலிமையா இருப்ப நீ, பீஸ் பீஸா துடு துடு ஆகிக்கிறேன். மக்கள் அங்க ஓனாங்க, சிதறி எங்க பார்த்தாலும் சிதறி ஓடினாங்க. ஏனென்றால் திருச்சபை கடவுளை பற்றி அறிவிக்க மிக பெரும் சவால் சந்திக்க வேண்டியிருந்துச்சு தொடக்க காலத்துல. அப்ப என்ன பண்ணாங்க அவர்கள்? ஆண்டவருடைய வார்த்தையை, கேட்ட செய்திகளை, கடவுளுடைய வார்த்தையை அவங்க தங்களோடு அழிந்து போக விடலை, அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும். அவங்க என்ன பண்ணாங்க, தோல் சுருள்கள் அப்புறம் எழுதினாங்க. கோரைப்புல் பாப்பரேஷன் கோரை புல்ல எழுதினாங்க. எழுதி ஆண்டவருடைய செய்தியை அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும். என்ன பண்ணாங்க, எங்கேயோ அரசுக்கு பயந்து மலைகளிலும் குகைகளிலும் சந்துலையும் பொந்துலையும் பதுங்கி பதுங்கி வாழ்ந்த மக்கள் தங்கள் வாழ்ந்த இடங்களிலே அப்பேற்பட்ட ஆண்டவருடைய வார்த்தையை மறைச்சு மறைச்சு எழுதி அங்கங்க சொல்லி சொல்லி வச்சாங்க. எவனோ ஒருத்தன் எடுத்து பயன்படுத்திட்டோம் என்று வச்சாங்க நம்முடைய முன்னோர்கள். அவங்க போட்ட அந்த ஒரு கன்னட கடவுளுடைய வார்த்தையை அவங்க பிச்சையா போட்டு போனாங்க. இன்னைக்கு பைபிள் நம்ம வச்சிருக்கோம். நம்ம அது இன்னைக்கு அவ்வாறாக ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிச்சாங்க. உசுருக்கு பயந்து குகைகளை மலைகளை ஒளிஞ்சு ஒளிஞ்சு உசுரை காப்பாத்திக்க வாழ்ந்த போதும் அவங்க அதை எழுதி எழுதி என்ன பண்ணாங்க, நம்ம நம்ம ஆண்டவரை நம்ம அறிஞ்சது போக நம்ம நம்மோட அந்த இது அழிஞ்சு போயிடக்கூடாது, இன்னும் வருண தலைமுறை மக்கள் அது தெரிஞ்சு என்ன பண்ணாங்க, தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அங்க அங்க எழுதி எழுதி சொல்லி சொல்லி வச்சாங்க. அதுதான் இன்றைக்கு நம்ம கையில பைபிள்னு இருக்குது. கடவுளுடைய வார்த்தை சொன்ன இல்லையா, கடவுளுடைய வார்த்தையை அறிவிப்பது நம் தலையில சுமத்தப்பட்ட பணியா இருக்குது. செஞ்சு ஆகணும் நாம. இந்த கும்ரான் மலை விவிலியத்தை நமக்கு கொடுத்த மாபெரும் பொக்கிஷம். சரிங்களா? இன்னைக்கு பாருங்க பாப்போம், நம்ம சிதறி போன மக்கள் சும்மா இருந்தில்ல, உசுருக்கு பயந்து ஓஞ்சி அவங்க உட்காந்துடல. நீங்க முதல் வாசகம் பாருங்க பாப்போம். இன்னைக்கு சிதறிய மக்கள் தாங்கள் சென்ற இடமெல்லாம் நற்செய்தி அறிவித்து வந்தார்கள். உசுருக்கு பயந்து உட்காரலையா, எங்கெங்கெல்லாம் அவங்க சிதறி போனாங்களோ அங்கெங்கெல்லாம் ஆண்டவர் அறிவித்தார்கள். பாருங்க பிலிப்பு பாருங்க, இப்போ பிலிப்பு சமாரியாவுக்கு ஓடி போறார், அங்கேயே அவர் ஆண்டவர் அறிவிக்கிறார். திருத்தொண்டர் பிலிப்பு வழியாக என்ன பண்ண, அங்கே கடவுள் அரு மாபெரும் அரும் செயலை செய்கிறார் பாருங்க. பாருங்க பாப்போம், இங்க அந்த இடத்துல முடக்குவாதம் முற்றோர், கால் ஊனமுற்றோர் பலரும் என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல குணம் பெறுகிறார்கள். ஆண்டவர் மக்கள் தன்னுடைய பணியாளரை கைவிட்டு விடவில்லை. வச்சு பாருங்க பார்ப்போம் எந்த அளவுக்கு பாருங்க, அவர் மக்கள் சிதறி போனாலும் அங்கு எங்கெங்க போறாங்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் அறிவிச்சாங்க. கடவுளுடைய வார்த்தையே சொன்ன சொன்ன இல்லையா, ஏசப்பாவுடைய இறுதி கட்டளை அது, எங்கும் போய் என்ன நற்செய்தி அறிவிங்க. ஒரு முறை பவுல் என்ன பண்ணாராம், ரோமாபுரிக்கு கப்பலில் போயிட்டு இருப்பார். அது பனிஷ்மெண்ட், அவர் தண்டனை பெற்று போயிருப்பார். நாடு கடத்துவாங்க, ரொம்ப ரொம்ப நாடு கடத்துவாங்க அவரை. போகும்பொழுது கப்பல் உடஞ்சி போய் என்ன பண்ணும், மால்தாங்கிற தீவுல கரை ஒதுங்கும். ஏன்னா பவுல் எந்த அளவுக்கு நற்செய்தி பணி செய்தார், அதுக்காக உதாரணமாக சொல்றேன். மால்தா தீவுல கரை ஒதுங்கும். அந்த தீவுல அங்க இருக்கின்ற ஆதிவாசிக்கு அங்க அந்த தீவு மக்கள் என்ன பண்ணுவாங்க, இவங்களை கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க குளிர் காஞ்சல் இருப்பாங்க அந்த தீவுல. இவங்க போயிட்டு கூட சேர்ந்து குளிர் காய்வாங்க. அப்போ சின்ன பாம்பு சவுல பவுல கடிச்சிரும். என்ன பண்ணாங்க, சே ஒதுக்கி விடுவார், அது ஓடி போயிடும், இவருக்கு ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் அங்கே இருக்கிற அந்த பூர்வகுடி மக்கள், மால்தா தீவு மக்கள் என்ன பண்ணுவாங்க, பவுல் அடிகளாருக்கு பாம்பு கடிச்சும் அவரு சாகலை, ஒன்றும் ஆகலை அவருக்கு என்று சொல்லி அவர் தான் கடவுள்னு அவரை விழுந்து வணங்க முயற்சி செய்வாங்க. உடனே பவுல் சொல்லுவார், எப்பா நான் கடவுள் கிடையாது, உண்மையான கடவுள் இயேசு கிறிஸ்து. உக்கார அப்படியே நற்செய்தி அங்கே அறிவிப்பார். எப்படி கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஆண்டவர் அறிவிச்சாரு பாருங்க. இன்னொரு நிகழ்வு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏத்தன்ஸ் நகருக்கு பவுல் போவார். அங்கே நிறைய மாடங்கள் இருக்கும். அங்க ஒரு சாமி சிலை வச்சிருக்கும், அவங்க கும்பிட்ற சாமி சிலையெல்லாம் வச்சிருக்கோம். நான் பார்த்துக்கிட்டே வருவார். ஒரு மாடம் மட்டும் காலியா இருக்கும்.
அப்போ அங்க இருக்கவங்ககிட்ட கேட்பாரு, இந்த எல்லா மாடங்களிலும் ஒரு ஏதோ சிலை வச்சிருக்கீங்க, கும்புறீங்க, சரி ஓகே, இது என்ன அது காலியா ஒரு மாடம் வச்சிருக்கீங்க என்று பவுல் கேட்பார். அதுக்கு அங்க அவங்க சொல்லுவாங்க, நாங்க ஒரு மாட ஒரு மாடத்தை காலியா விட்டுருக்கோம், ஏன் தெரியுங்களா? இந்த கடவுள் எல்லாம் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு கடவுள் இருந்தால், எங்களுக்கு தெரியாத ஒரு கடவுள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த மாடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்கள். ஆஹ் வாய்ப்பு வந்துருச்சுடா எனக்கு. பவுல் என்ன பண்ணுவாரு, உக்காருங்க உக்காருங்க, அந்த பெயர் தெரியாத கடவுள் யார் தெரியுமா? என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. பவுல பாருங்க பார்ப்போம், எந்த ஒரு ஒரு கேப் கிடைச்சிடக்கூடாது. பவுல் சொல்லுவார் இல்லையா, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவரை அறிவி. பாருங்க பவுல் பாருங்க பார்ப்போம், ஒரு லட்சத்தை பணம் அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். ஏனென்றால் எவன் ஒருவன் கடவுளுடைய பணியை அவரை அவர் சொல்றதை கேட்டு செயல்படுறானோ அவன் உண்மையான ஊழியன். ஏசப்பா பெரிய ஊழியர் தெரியுங்களா? இன்றைக்கு நற்செய்தி பாருங்க பார்ப்போம், சொல்றது பாருங்க. ஏனெனில் என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் வந்திருக்கிறேன். ஏசப்பா கூட தந்தை விருப்பம் அவர் எவரும் எதுவும் செய்யல, அப்பா என்ன சொல்றாரோ அதை செய்யறாரு. ஏசப்பாவே அப்படி. நாம ஏசப்பா என்ன சொன்னாரோ அதை அப்படியே கடைபிடிப்பது நம்முடைய கடமை, கடைபிடிக்கணும். என்ன சொன்னாரு ஏசப்பா? உலகம் முழுவதும் சென்று எல்லா படைப்புகளுக்கும் நற்செய்தி சொல்லுங்க. இந்த நாள் வரை என்ன பண்ணாங்க நம்முடைய முன்னோர்கள், திருத்தூதர்கள், புனிதர்கள் எல்லாம் பண்ணாங்க, அந்த வார்த்தை கடைபிடிச்சு வந்தாங்க. நாம எப்படி இருக்கிறோம் சிந்திச்சு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும். நாம ஏன் சொல்றேன்னா, ஒரு சின்ன ஒரு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருது எனக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, யோசிப்பாங்க, ஏங்க நான் என்னங்க செய்ய முடியும்? சில பேர் இப்படி நினைப்பது உண்டு. நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க, நான் என்ன பெரிய பாஸ்டரா, பெரிய போதகரா, நான் என்ன பெரிய சாமியாரா, என்ன பெரிய படிப்புக்கு ஒன்றும் கிடையாதுங்க, நான் ஏதோ இருக்கிறேன், நான் என்னங்க செய்ய போறேன், ஏசப்பாவுக்கு பணி செய்ய போறேன் என்று அவர்கள் கேட்பது உண்டு. சார் நான் பார்த்துருக்கேன், நான் பிரதர் நான் என்ன வச்சு ஏதோ கொளுத்து வேலைக்கு போறேன் பிரதர், நான் என்ன வச்சு போ போதிக்க போறேன் நான். அவங்களுக்காக இந்த ஒரு செய்தி. இந்த செய்தி வந்து தினகரன்ங்கிற பத்திரிகையில ஒரு சின்ன துணையோ ஒரு புஸ்தகம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த புஸ்தகத்துல ஆன்மீக மலர்ல இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் வந்து ஒரு சிறு ஒரு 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 நல்ல கருத்து ஒன்று போட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் என்ன பண்றாராம், ஒரு சின்ன மெழுகுதிரி எடுத்துக்கிட்டு படிக்கட்டு ஏறி போறாராம். அப்போ அந்த மெழுகுத்திரி அவர்கிட்ட கேக்குதான், ஐயா என்னை எங்க கொண்டு போறீங்க?
உன்னை நான் கொண்டு போயிட்டு இந்த கப்பல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் வழிகாட்டுற மிக பெரும் ஒன்று வழிகாட்டி அவனை மாற்ற போறேன் நான் உன்னை அப்படி சொல்றாரு. அந்த மெழுகு மெழுகு சொல்லியோ, நான் சின்ன ஒரு மெழுகுத்திரி, நான் நான் போய் கப்பலுக்கு வழிகாட்ட போறேன்னா என்னங்க ஐயா மாதிரி சொல்றீங்க நீங்க? நீ அமைதியா இரு, வா என் கூட வா, நீ ஏன் முதல்ல பெஸ்ட் என் கூட வா, நான் அவனை பார்த்துக்கிறேன் என்ன அவர் சொன்னாராம். என்ன பண்றாரு, மெழுகுதிரி கொண்டு போறாரு. கலங்கரை விளக்கத்துக்கு மேல ஏறி அங்கிருக்கின்ற மிக பெரும் தீபத்தை அவர் ஏற்றுகிறார். இந்த சின்ன மெழுகுத்திரி எவ்வளோ பெரிய கா அப்ப சொன்ன பார்த்தேன், மெழுகுத்திரிங்கப்பா நீ பண்ண காரியத்தை பத்தியா, உன்னை கொண்டு எவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ணிருக்க பாரு. அப்ப இந்த ஒளி எம்மா தூரத்துல வரக்கின்ற க கப்பலுக்கும் வழிகாட்டி அமையப்போது பாருங்கன்னு சொன்னாராம். நம்முடைய காரியம், நம்ம செய்ய வேண்டிய விஷயம், நீ ஆண்டவருக்கு பின்னாடி போ, சின்னது பெருசா நீ முடிவு செய்யாதே, உன்னை அவருக்கு ஒப்பு கொடு, அவர் பார்த்துப்பாரு. சொல்றது புரியுதுங்களா? நான் என்னால என்ன முடியும், நான் என்ன செய்ய போறேன் என்று நீ ஓய்ந்து நிக்காத. நீ ஆண்டவர் பார்த்து உட்காரு, எப்பா நாங்க பணி செய்கிறேன், இதோ வருகின்றேன் ஆண்டவரே உம் திருவுளத்தை நிறைவேற்ற. திருப்பாடல் பல்லவி இது. இதோ வருகின்றேன் ஆண்டவரே உம் திருவுளத்தை நிறைவேற்ற. நீங்க போங்க, இதை வரேன் அப்பான்னு சொல்லி அவர் அவர் உட்காருங்க போங்க இல்லையா? எஸ்ஐ சொல்லுவாரு பாருங்க, நான் நான் இருக்கிறேன் என்னை பயன்படுத்துங்கன்னு சொல்லுவார். அதே போல நாம நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு முன்ன போய் நில்லுங்க, உங்களை கடவுள் மாபெரும் மொழியாக பயன்படுத்துவார். அதனால நாம் இன்றைக்கு கடவுள் நமக்கு தருகின்ற மிகப்பெரிய வார்த்தை, உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள். முதல் வாசகத்துல ஆதி திருச்சபை செஞ்சாங்க, சதடிக்கப்பட்டு சதறடிக்கப்பட்டாங்க, எங்க பார்த்தாலும் திரிஞ்சு ஓடினாங்க, போற இடமெல்லாம் ஆண்டவர் அறிவிச்சாங்க. சரிங்களா? அங்க ஓஞ்சி உட்காந்துடல. அவ்வளவு கஷ்டத்துல, அவ்வளவு வலி வேதனை, எப்ப உசுறு போகுமோன்னு பயந்து பயந்து குகையிலையும் மலையிலையும் சந்துலையும் பொந்துலையும் பதுங்கி பதுங்கி வாழ்ந்த மக்களே ஆண்டவரை அப்படி அறிவித்த பொழுது நம்மளாம் இன்னைக்கு ஜாலியா இருக்குமே. நம்மெல்லாம் எவ்வளோ மக கடவுளுடைய சூழலை பாருங்க பார்ப்போம், நம்ம கொடுத்துருக்காரு பாருங்க. நாமே அறிவிக்கூடாது, யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நான் திரும்ப ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். இந்த நிகழ்ச்சியை இந்த என்னுடைய அந்த பதிவில் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் அதையே சொல்றேன் நான். என்றால் கடவுளை எப்படி அறிவிக்கணும் தெரியுங்களா? நாங்கள் நானும் எங்களுடைய வேதருக்கு படிக்கின்ற பொழுது நாங்கள் ஒரு சிவகங்கை மறை மாவட்டத்திற்கு ஒரு பங்குக்கு போயிருந்தோம். அது களப்பயிற்சி எங்களுக்கு படிப்பு, எங்கள் மூன்று ஆண்டுகள் படிப்பின் இறுதியிலே ஒரு மூன்று மாதங்களும் களப்பயிற்சி போயிட்டு அங்கங்கே தங்கி நாங்கள் பயிற்சி செய்ய ப- பயிற்சி எடுப்போம். அதுக்கு நாங்கள் போகிறோம். அப்புறம் சிவகங்கை மறை மாவட்டத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்கிறோம் நாங்கள்.
அப்போ எங்களுக்கு கேட்டகிசம் கிளாஸ் எடுக்கிறதுக்காக ஒரு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி ஒரு ஒரு கத்தோலிக்க பள்ளியில் அங்கே போகிறோம். நானும் இன்னொரு பிரதரும் போயிட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்போது ரோட்ல தான் ரோட்டில் அப்போ ஒரு என் பேண்ட்டை ஒரு ஒரு சீன்ற மாதிரி ஒரு உணர்வு. பார்த்தா ஒரு குட்டி பொண்ணு, அங்கிள் படிங்க சொல்லிட்டு ஒரு துண்டு சீட்டு, வேற அளவு தான் சீட்டு இருக்குமே, அதை மடிச்சு அப்படின்ட்டு என்கிட்ட பிள்ளை கொடுத்துட்டு அவன் போய் நேரட்ட அவன் மாட்டுன்னு, அங்கிள் படிங்க அவன் மாட்டுன்னு போறான் சின்ன குட்டி. அந்த குழந்தை போயிடுச்சு. நான் படி பிரிச்சு பார்த்தேன், ரெண்டே வார்த்தை, இயேசு நல்லவர், வேற ஒண்ணுமே இல்லை அதுல. இயேசு நல்லவர், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது, வேற வார்த்தை இல்லை அதுல. சரி பேக்கில் வச்சுக்கிட்டாமான்னு போறேன், போயிட்டேன். நான் போகும்பொழுது நான் மரக்கிழமை வகுப்பு மரக்கல்வி முடிஞ்சு போச்சு, மரக்கல்வி கிளாஸ் முடிஞ்சிடுச்சு. இந்த இடைவேளை பீரியட்ல நான் கொஞ்சம் வெளியே விளாண்டுட்டு இருக்கிறேன். அப்போ அந்த குட்டி குழந்தை அங்கே விளையாண்டுட்டு இருக்கிறான். நான் கூப்பிட்டேன், அம்மா அங்கே வாடாம்மா. சொல்லுங்க சார். காலையில் இந்த சீட்டை என்கிட்ட கொடுத்தீங்களே, கொடுத்து அப்படியே போயிட்டீங்க, ஏன் அந்த என்ன என்ன விஷயம்னு நான் கேட்டேன். ஒன்றும் இல்லை சார், நாங்கள் வந்து தினமும் நான் வீட்டிலேருந்து வரும்பொழுது எங்கள் டேடி டென் சீட்டு கொடுப்பாரு, நான் ஸ்கூலுக்கு வரும்போது டென் அங்கிள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன் என்று சொல்லிட்டு குழந்தை ஓடி போனார். சகோதர சகோதரிகளே, தாய் தகப்பன் அந்த குழந்தையை எந்த அளவுக்கு ஆண்டவரை அறி அறிவிக்க பயன்படுத்துறாங்க பாருங்க. அந்த புள்ள ஒன்றும் மேடை போட்டு ப்ரீச் பண்ணல, அப்படியே சும்மா அப்படியே பிரசங்கம் பண்ணி கிழிச்சி இல்லை, ஒன்றும் கிடையாது. அந்த குழந்தைக்குரிய ஒரு நற்செய்தி அறிவிப்பு ரெண்டு வார்த்தை தாங்க அதில் இருந்துச்சுங்க தாளில். இயேசு நல்லவர், அவ்வளவுதான். அந்த இயேசுங்கிற வார்த்தையை அந்த குழந்தை உச்சரிக்க வச்சா பாருங்க என்ன அந்த புள்ள, அதற்குரிய பலன் அந்த பிள்ளை கிடைக்குமா கிடைக்காது? இயேசுவுக்கு, இயேசு என்ற பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழு எல்லோரும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர்னு அறிக்கை, அவ்வளோ மகிமையான பெயர் அது. அந்த பெயரை என்னை சொல்ல வச்சு அந்த பெருமை எனக்கு அந்த அருளை அந்த புள்ள அந்த புள்ள கொடுத்தா பார்த்தீங்களா, நட்சத்திர பண்ணிக்குது. நான் சொன்னேன் இல்லையா, மெழுகுத்திரி, உன்னை நீ தாழ்த்தி கொள்ளாதே, இந்த ஒளியை ஆண்டவருக்கு நீ ஒப்புக்கொடு, அந்த ஒளியை எப்பேற்பட்ட நிகழ்வா மாற்றாரு பாருங்க, மாற்றுவார். நாமும் நம்மை முழுவதுமாக ஆண்டவர் பார்த்து ஒப்பு கொடுப்போம். சில பேர் யோசிப்பாங்க, எனக்கு பேச தெரியாதே, நான் அப்படி இப்படி. நீ சொல்லாத, நீ கடவுளுடைய பணிக்கு போய் சேரு, உன்னை வைத்து ஆண்டவர் என்ன பண்றாருன்னு பாருங்க. மோசே ஒரே ஆள் தான். சினை மலையில மோசே அழைத்தார் ஆண்டவர். மோசே பயப்படுறாரு, எனக்கு பேச தெரியாதே, நீ போ, ஆரோன் அங்க இருப்பான் பாத்துக்குவான், நீ போ.
என்னது அவ்வளோ பெரிய பார்வோன் எகிப்து நாடாச்சே, எப்படி போய் நீ போ, நான் உன் கூட இருப்பேன், கிளம்பு. நீ ஆண்டவருக்காக அவர் அவருடைய பணி செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் அழைப்பு ஏற்று அவர்கிட்ட போய் நில்லு, உன்னை அவர் கருவியை எப்படி பயன்படுத்துறாரு பாருங்க பாப்போம் இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சவுல் சவுல் திருச்சபையை எந்த அளவுக்கு துன்புறுத்துறாருன்னா கிறிஸ்துவ மக்களை தேடி தேடி போய் அழிக்கிறார். நீங்க பாருங்க பாப்போம், இன்னைக்கு இவ்வாறு திருச்சபையை அழித்து வந்தார்னு இன்னைக்கு பைபிள் சொல்ல சொல்லுது பாருங்க. இன்னைக்கு யாரு? சவுல் வீடு வீடாய் நுழைந்து ஆண்களையும் பெண்களையும் இழுத்து கொண்டு போய் அவர்களை சிறையில் அடைக்க செய்தார். கிறிஸ்தவம் எவன் ஊடு புது தூக்குறாரு. இப்படிப்பட்டவரைத்தான் அற்புதமான கருவியாக ஆண்டவர் பயன்படுத்தினார். அதனால நம்ம இப்படி இருக்கோம் அப்படி இருக்கிறோம் அந்த கதையே வேணாம். அவருக்கு தெரியும் யாரை பிடிச்சி எந்த ஏர்ல பூட்டினா இந்த ஏர் ஓடு இந்த வயலை சூப்பரா உழ முடியும். ஆண்டவருக்கு தெரியும். புரியுதுங்களா? ஆண்டவருக்கு தெரியும். அவரை பிடிச்சி ஆண்டவர் கட்டுவார், ஏர்ல போட்டுவார், தன் பணியை அவர் அவர் செய்ய வச்சுப்பார் இல்லையா? பேதுரு தெரியவே தெரியாதுன்னு பொய் சொன்னவர். என்ன கோபக்காரரு, கெத்செமனே தோட்டத்துல வெட்டு காதை வெட்டுறாரு பாருங்க, என் இயேசுவையா பிடிச்ச வெட்டுறாரு, என்ன கோபக்காரரு, அவரை பிடிச்சி தான் போடுறாரு. பேதுரு, நீ அன்பு செய்றியா? உனக்கு தெரியுமா ஆண்டவரே? பேதுரு, நீ அன்பு செய்றியா? உனக்கு தெரியுமா ஆண்டவரே? பேதுரு, நீ அன்பு செய்யற? அந்த வார்த்தைகள்லாம் கேட்கும்போது எப்பேற்பட்ட கோபக்காரர், ஆண்டவரே எல்லாம் உமக்கு தெரியுமே என்று அவர் பாதத்துல விழுவார். ஆண்டவர் பாதத்துல விழு, ஆண்டவர் பாதத்துல விழு, அவர் உன்னை என்ன கருவியா பயன்படுத்துறாங்கன்னு மட்டும் பாரு. சகோதர சகோதரிகளே, இன்று நமக்கு வருகின்ற மைய செய்தி ஆண்டவருடைய திருவுளப்படி நடப்பது. ஏசப்பா நடந்தார், தன் அப்பா சொன்ன மாதிரி கேட்டு நடந்தார். நாம என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் சொல்றதை கேட்டு நடப்போம். அவர் சொன்ன வார்த்தை உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை சொல்லுங்க. நாம் நற்செய்தி பணியை செய்ய தயாராவோம். நம்மையே ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். நமக்கு நம்மை ஆண்டவர் ஒரு கலங்கரை விளக்க ஒளியாக நிச்சயமாக இயேசப்பா மாற்றுவார். அதிலே சந்தேகமும் கிடையாது. திரும்ப சொல்றோம் பாருங்க, நற்செய்தி பணி ஞானஸ்தானம் பெற்ற எல்லோ தலையிலும் சுமத்தப்பட்ட ஒரு பணி. ஞாபகம் வச்சுக்குவோம். சரியா? நன்றி. நாளை சந்திப்போம்.